11th economics புக்கில் 278ஆம் பக்கத்தில் வந்து இது இப்படி ஒரு கொஸ்டின் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா இதுலேருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்காங்க. அதை நான் இப்போ ஷார்ட்கட் வீடியோட பார்ப்போம் பாருங்கள். இப்போ வந்து ராணிப்பேட்டை, ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி, இது மூணுமே என்னதுன்னா தோல். இதை எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ ராணிக்கும் வாணிக்கும் என்ன வச்சுக்காங்கன்னா தோலில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால் வந்து எங்கே போகிறாங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சிட்டு எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. அப்புறம் வந்து ராணிக்கும் வாணிக்கும் வந்து தோலில் பிரச்சனைனால எங்கே போகிறாங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. அப்படின்னா நம்ம ராணி வாணி ஆம்புலன்ஸ்னால் ஆம்பூர்னு வச்சுக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், அடுத்து சேலம். சேலம்னா விசைத்தறி, கைத்தறி, ஜவுளி, எக்கு மற்றும் மரவள்ளி. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து விசைத்தறியில் நினைச்சுவாங்க, நம்ம சேலை நெய்வாங்களா? சேலம்னா சேலைன்னு வச்சுக்காங்க. விசைத்தறியும் நெய்வாங்க, கைத்தறியும் நெய்கிறாங்க. அடுத்து வந்து நினைச்சுக்காங்கன்னா ஒரு ஜவுளியே வச்சிருந்த ஜவுளி கடை வச்சுருந்தாங்க சேலையை வச்சு. அதுக்கடுத்து நினைச்சாங்க அந்த சேலை வந்து பழசாகணும்னு நினைச்சுக்கிறாங்கன்னா எக்குனா பழைய இரும்புக்கு வந்து போட்டு நினைச்சாங்க மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்படின்னா சேலைன்னு வந்தால் உங்களுக்கு கையிலையுமே நெய்வாங்க, கைத்தறி விசைத்தறியில் நெய்கிறாங்க. அடுத்து வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஜவுளி கடை வச்சுருக்காங்க. அந்த சேலை வந்து பழசாகணுன்னா எக்கு எடுப்பாங்க. அவங்க வந்து நினைச்சாங்க எக்குக்கும் சேலையும் பழைய சேலையை எடுத்து நினைச்சாங்க மரவள்ளி கிழங்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி படித்தா வந்து நம்ம மறக்காதுன்னு இந்த மாதிரி ஷார்ட்கட் வைக்கும். அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து சங்ககிரி. சங்ககிரினா லாரி கால தொகுதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து லாரி வந்து நம்ம சைடு ஃபஸ்ட்லாம் பழைய லாரிலாம் வந்து நினச்சோம்னா லாரி வந்து ரொம்ப சவுண்டு அப்படின்னா ஒரு சங்கு ஊதுன மாதிரி சவுண்டு தான் பூ பூம்னு அடிச்சுட்டே வரும் நம்ம சின்ன வெளில இருக்கும் சொல்ல. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ லாரின்னு வந்து உங்களுக்கு சின்ன சங்கு மாதிரி சவுண்டு விடுவோம் ஃபஸ்ட்லாம். இப்போ தான் ஒரு டீசெண்டாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் ஒரு சவுண்டு சங்கு ஊதுன சவுண்டு மாதிரி தான் இருக்கும் லாரியில். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா சங்ககிரினா ராலி கால தொகுதின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து திருச்செங்கோடு. திருச்செங்கோடுனா என்னதுன்னா ஆழ்துளையிடும் பணி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து திருச்செங்கோடு இப்போ வந்து ஆழ்துளை கிணறு போட போகிறோம். அந்த கிணறு போடணும் இவ்வளோ இவ்வளோ இடத்துல போடணும் அப்படின்னு போடுற மாதிரி நினைச்சாங்க. ஒரு சோப்பு கலர் கோடை வச்சு போடுறாங்க, சோப்பு கலர் சுண்ணாம்பு வச்சு போடுறாங்க. அப்படின்னா வந்து செங்கோடுன்னு வச்சுக்கலாமா? அப்படின்னா ஆழ்துளையிடும் பணிகள்னு கேட்டால் திருச்செங்கோடு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நாமக்கல். நாமக்கல்னா நம்ம யாருனே தெரிஞ்சது தான். நாமக்கல்னா கோழி பண்ணை இருக்கும். அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்க, போக்குவரத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாமக்கல்லேருந்து நம்ம வந்து கோழி பண்ணையிலேருந்து கோழி எடுத்துட்டு வரணும்னு நினைச்சா போக்குவரத்து தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அப்புறம் வந்து நாமக்கல்னா போக்குவரத்து மற்றும் கோழி பண்ணை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பாருங்க கரூர். கரூர்னா வாகன புனைபவர் மற்றும் விசைத்தறி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ கரூர்னா நம்ம வாகனம் வந்து வாகனம் புனைவர்னா வாகனம் ஓட்டுறவங்க புனைவர் வந்தும் விசைத்தறி நினைச்சுவாங்கன்னா, அவங்க விசைத்தறி நினைச்சாங்கன்னா அந்த வேலை செய்கிறாங்க, அவங்க நினைச்சுவாங்கன்னா ரொம்ப கருங்கருன்னு இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்காங்க. கரூர்னா வாகனம் ஓட்டுறவங்களும் விசை தரிக்கிறவங்க நினைச்சாங்க ரொம்ப சாயெல்லாம் பட்டு நினைச்சாங்க கருங்கருன்னு இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கரூர்னா வாகன புனைவர் மற்றும் விசைத்தறி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து பாருங்க ஈரோடு. ஈரோடுனா விசைத்தறி மற்றும் மஞ்சள். இது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது ஏற்கனவே. ஈரோடுனால மஞ்சள் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அடுத்து விசைத்தறி, இதே மாதிரி தான் விசைத்தறி நிறைய இதில் வரும், கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க. இந்த மாதிரி கேட்டாலே விசைத்தறின்னு கேட்டால் பொருந்தாது எதுன்னு கேட்டால் கூட, அதனால தெளிவாக படிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க ஈரோடு. ஈரோடுனா என்னென்னா விசைத்தறி, விசைத்தறி மற்றும் மஞ்சள். இந்த விசைத்தறினா என்ன சொன்னோம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சேலை நெய்வாங்களா, என்ன கலர் சேலை நெய்தாங்க, மஞ்சள் கலர் சேலை மட்டும் எங்கே நெய்தாங்கன்னா ஈரோட்டில் நெய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்காங்க. அப்படின்னா விசைத்தறினா உங்களுக்கு மஞ்சள் கலர் சேலை நான் வந்துடணும், எங்கன்னா ஈரோட்டில் நெய்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து வந்து கோயமுத்தூர். கோயமுத்தூர்னா நூற்பு ஆலைகள், அடுத்து பொறியியல் தொழிற்சாலைகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து கோயமுத்தூர் நினைச்சாங்கன்னா நூற்பு ஆலைகள், நூற்புனா நூல் ஆலைகள்னு வச்சுக்கோங்க. அது நூலை வச்சு தான் நினைச்சுவாங்க பொறியியல் படிப்புலாம் படிக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த இந்த நூலை வச்சு படிக்கிற பொறியியல் படிப்பு நான் எதுக்கு படிக்கணும், அதுக்கு நான் எங்கள் ஊர்லேயே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து நம்ம கோவத்தில் நம்ம ஊருக்கு வந்துடுதான் ஞாபகம் வச்சுக்காங்க. அப்படின்னா கோயமுத்தூர்னா கோயமுத்தூர்னா கோவப்படுறான்னு ஞாபகம் வச்சுக்காங்க. எப்படின்னா நூற்பாலை வந்து நூலை வச்சு தான் நினைச்சாங்க பொறியியல் படிப்பு சொல்லி கொடுக்காங்க. அதனால வந்து கோவப்பட்டு வந்துடும், கோவப்பட்டுனா கோயமுத்தூர் ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து பாருங்க திரும்பி ஒரு ரிவிஷன் பார்த்துருவோம், அதுக்கு முன்னாடி இது பார்ப்போம். பாருங்க திருப்பூர். திருப்பூர்னா பின்னல் ஆடைகள் மற்றும் ஆயத்த ஆடைகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ திருப்பூர்னா என்னென்னா பின்னல் ஆடை மற்றும் ஆயத்த ஆடைகள். இப்போ வந்து திருப்பூர்னா எப்படின்னா நம்ம வந்து ஒரு திருப்பூர்னா நம்ம வந்து பின்னல் ஆடை. இது எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து ஆடை எடுக்காங்க, ஆடைனா ட்ரெஸ் எடுக்காங்க. ட்ரெஸ் என்ன செய்வாங்க, முன்னையும் பின்னையும் திருப்பி திருப்பி தானே பார்ப்போம். அப்படின்னா திருப்பி திருப்பி பார்க்குறான்னா பின்னல் ஆடை. பின்னல் ஆடைன்னா ஆயத்த ஆடை. விலை வந்து ஆடை வந்து நம்ம வந்து முன்ன பின்னையும் திருப்பி திருப்பி பார்ப்போம். அப்படின்னா ஆயத்த ஆடை மற்றும் பின்னல் ஆடைன்னு வந்தாலும் என்ன உங்களுக்கு திருப்பி திருப்பி பார்க்கணும், திருப்பூர்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து வந்து ராஜபாளையம். ராஜபாளையம்னா பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ராஜபாளையம் நம்மளுக்கு ஞாபகம் வச்சாலே என்ன ஞாபகம் வரும்னா, நம்ம ராஜபாளையம் நாய் வேட்டை நாயின்னு சொல்லுவோம். நம்ம சைட்லாம் கிராமத்தில் வந்து வேட்டை நாய் வந்து ராஜபாளையத்துலேருந்து பிடிச்சி வராங்க. இப்போ ராஜபாளையம்னு இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து நாய் தான் ஞாபகம் வந்துடும். அந்த நாய் வந்து எப்படின்னா ஒரு ரொம்ப பருத்து போய் இருக்குது. பருத்தினா பருத்தி இருக்கலாம், பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் ஞாபகம் வச்சுக்காங்க. இது மட்டும் இது வந்து நான் வந்து ராஜபாளையத்து பருத்தி அறுவை சிகிச்சைன்னா இப்போ ராஜபாளையம் இந்த நாய் வந்து பருத்தி அதிகமாக சாப்பிட்றதுனால நினைச்சுவாங்கன்னா அறுவை சிகிச்சைக்காண்டி கொண்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து சிவகாசி. சிவகாசி வந்து என்னதுன்னா தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிற்சாலை. அடுத்து என்னதுன்னா அச்சிடுதல். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுதான். சிவகாசின்னு என்னன்னா தீப்பெட்டி பட்டாசுலாம் எங்கன்னா சிவகாசியில் தான் வருவாங்க.
இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். திரும்பியும் ஒரு தடவை பார்த்துருப்போம் பாருங்கள். இப்போ வந்து ராணிக்கும் வாணிக்கும் நினைச்சாங்க, தோலில் ஏதோ பிரச்சனை இருக்கனால நினைச்சாங்க ஒரு ஆம்பூர் ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம்பூர்னா ஆம்புலன்ஸ் ஞாபகம் வச்சுக்காங்க. அப்படின்னா இது தோல்னா அந்த மூணு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சேலத்தில் என்ன பார்த்தோம்னா, சேலம்னா விசைத்தறி, சேலையை வந்து என்ன விசைத்தறியில் நெய்வாங்க, கைத்தறியில் நெய்வாங்க. அடுத்து வந்து நினைச்சாங்க ஜவுளி, அந்த சேலையை வச்சு ஜவுளி துறையை வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்து பழைய துணி ஆகணும்னா இந்த எக்கு இரும்பு, பழைய இரும்பு வாங்குறவங்ககிட்ட நினைச்சோன்னா நம்ம வந்து மரவள்ளி கிழங்குக்காண்டி அந்த சேலையை பழைய சேலையை போட்டுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அது ஒரு லைனாக ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து சங்குகிரி பார்த்தோமா. சங்குகிரினா என்ன பார்த்தோம், பழைய காலத்து ராலினா சங்கு மாதிரி தான் சவுண்டு விட்டு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தோம். அடுத்து பாருங்க செங்கோடு, திருச்செங்கோடுனா என்னதுன்னா ஆழ்துளை பணியிடும் பணி, ஆள் துளையிடும் பணிகள் எப்படின்னு ஞாபகம் வச்சுருந்தோம். இப்போ ஆள் துளை வந்து இவ்வளோ இவ்வளோ சைடு தான் பண்ணணும், இவ்வளோ தான் பண்ண என்னது சிவப்பு கலர் கோடை வச்சு பார்த்தோன்னா இது செங்கோடு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நாமக்கல் என்ன வச்சோம், நாமக்கல் என்ன வச்சுருந்தோம். நாமக்கல்னா என்ன கோழி பண்ணைன்னு தெரியும், அதை வந்து போக்குவரத்து தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து கரூர், கரூர்னா என்னதுன்னா கரூர்னா கருப்பு கலர் ஆயிருந்தாங்க. ஏன்னா வாகனம் வந்து வெயிலில் கிடந்து ஓட்டியும் அடுத்து விசைத்தறிக்குள்ளே கிடக்கனால இவங்க வச்சுருக்காங்க சாயம் போட்டு சாயம் போட்டு கருப்பாயிருந்தாங்கன்னு பார்த்தோம். அப்புறம் கருப்புனா கரூர் ஞாபகம் வச்சுருந்தோம். அடுத்து வந்து ஈரோடு, ஈரோடுனா விசைத்தறி மட்டும் வந்து மஞ்சள். அடுத்து இது பார்த்தோம் எப்படின்னா ஈரோட்டிலனால இந்த விசைத்தறினால நம்ம சேலை நெய்யுறதுன்னு பார்த்துருந்தோம். அப்படின்னா அது வந்து மஞ்சள் கலரில் வந்து சேலை தான் நெய்தாங்க எங்கன்னா ஈரோட்டில் பார்த்தோம். அடுத்து கோவப்பட்டு பேர் தான், எங்கள் பேர் தான். அது நூல் பொறியியல் படிப்பு படிக்காங்க, அந்த நூலை வச்சு செய்கிற மாதிரி இருந்தோம்னா இவன் என்ன இதெல்லாம் ஒரு பொறியியல் படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிவாங்கன்னா கோவத்தில் பேர் தான் பார்த்தோம். அடுத்து திருப்பூர்னு நினைச்சாங்க ஆயத்த ஆடை, ரொம்ப விலையுயர்ந்த ஆடையை வந்து நினைச்சாங்கன்னா முன்னையும் பின்னையும் பார்த்து நினைச்சாங்க, திருப்பி திருப்பி பார்க்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் நான் வச்சுருந்தோம். அடுத்து ராஜபாளையம், ராஜபாளையம்னா பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள். இது எப்படி பார்த்துருந்தோம்னா ராஜபாளையத்து நாய் வந்து நிறைய வந்து பருத்தி சாப்பிட்டனால அது வந்து அறுவை சிகிச்சைக்காண்டி நினைச்சுவாங்க மருத்துவமனைக்கு கொண்டு போகிறான்னு பார்த்தோம். அடுத்து சிவகாசி நம்ம யாருனே தெரிஞ்சதுதான், தீப்பெட்டி பட்டாசு தொழிற்சாலை மட்டும் வந்து அச்சிடுதல்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த பாடத்தில் வந்து நிறைய இந்த மாதிரி கொஸ்டின் தான். இப்போ நாமக்கல்னா போக்குவரத்து கோழிப்பண்ணை நிறைய இருக்கும். அதுல இருந்து ஒரே ஒரு மேப் போட்டு முடிச்சிட்டாங்க. அதை நம்ம shortcut video போட்டு பார்த்துட்டோம். அது மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you.